வாங்க, நான் உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, தென்காசி மாவட்டம் சுட சுரண்டை அப்படிங்கிற பகுதியில் வந்து நம்ம வளர்ப்பு குட்டிகள் ஒரு அறு ஐம்பது குட்டிகளை கொடுத்துருந்தோம். லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது ஒரு பதினாலு கிலோ பதிமூணு கிலோ அந்த ஆவரேஜில் கொடுத்துருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி, சரிங்களா? அந்த கடைகள் நம்ம கொடுத்துருந்தோம். கொடுத்து ஒரு மூணு மூன்றரை மாதம் இருக்கும். அந்த கடைகளை வாங்கி இந்த ஆட்டு பண்ணையில் வளர்த்தாங்க. ஃபஸ்ட்டு இவங்க எப்படி வளர்த்தாங்கன்னா, ஆரம்பத்தில் நாட்டு குட்டிகளை வாங்கி லோக்கல் சந்தையில் நாட்டு குட்டிகளை வாங்கி வளர்த்துருக்காங்க. எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் அந்த குட்டிகளை வளர்த்து அதில் எந்த ஒரு வெயிட் கெயின் இல்லை, ரிசல்ட் இல்லை. குட்டிகளுக்கு இறையும் ஒரு நேரத்துக்கு போட்டு மற்ற ரெண்டு டைம் அரை நாற்று மட்டும் போட்டு வளர்த்துருக்காங்க. குட்டி வாடலாகவும் இருந்துச்சு, குட்டி கட்டையாகவும் இருந்துச்சு, எந்த ஒரு வளர்ப்புமே இல்லை. அப்போ தற்செயலாக நம்ம சேனலை பார்த்து அவர் பேசியிருந்தாப்புல நேரில் போய் நம்ம பார்த்துருந்தோம். நேரில் போய் பார்த்து இந்த மாதிரி குட்டிகள்லாம் வாங்கி வளர்க்கக்கூடாது, இதில் ரிசல்ட் வராது, இப்படி இறைகள் போடணும் வைக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தோம். கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த குட்டிகள் எல்லாமே நம்மளே ஏற்றி விற்று கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது மலை மயிலம்பாடி குட்டி எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த ஐம்பது மயிலம்பாடி குட்டி நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். உங்களுக்கு ஜாதியை பார்த்தாலே தெரியும். அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த ஒரு பேஜ் வளர்த்ததுக்கப்புறம் அவருக்கே நல்ல ஒரு அனுபவம். குட்டி எல்லாமே நல்லா இருக்குண்ணே, நான் ஃபஸ்ட்டு லோக்கலில் வாங்கி வளர்க்குறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. இது குட்டிகள் நல்லா ஸ்பீடாக வளரவும் செஞ்சது, நல்லா எனக்கு பிடிச்ச மாதிரி குட்டி விறுவிறுன்னு எனக்கு வித்தியாசம் நல்லா தெரிஞ்சது. இங்கே லோக்கலில் வாங்குற குட்டி எல்லாமே அந்தளவுக்கு ரிசல்ட் இல்லை, கட்ட கட்டையேன்னு தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நூற்றம்பது குட்டி வளர்ப்பு குட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாப்ப இப்போ ஒரு நூற்றம்பது குட்டி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் ஒரு குட்டி எடுத்து கொடுத்துருவோம். இது ஃபுல்லாமே அவர் லோக்கலில் பிடிச்ச நாட்டுக்குட்டி, அதுபோக எட்டயபுரம் சந்தையில் பிடிச்ச கொஞ்சம் பொட்டுக்குட்டி.
என்னடா ஆள் இல்லையா? வெயிட் பண்ண விட்டுருக்காங்களா?
இதில் எட்டயபுரத்தில் பிடிச்ச குட்டிகள் எல்லாமே நல்ல ஒரு சைன், நல்ல வளர்ப்பு வந்துருச்சு.
நேரம் வெயிட் பண்ண விட்டுருக்காங்களா?
அந்த லோக்கலில் பிடிச்ச குட்டி எதுவுமே வளர்ப்பு இல்லை. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே ரொம்ப வாடலாக இருந்துச்சு நான் வந்து பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நம்ம அடர்தீவனம் கொடுத்துருந்தோம். நம்முடைய நம்முடைய பண்ணையிலேருந்து நம்ம இப்போ ரெடி பண்ணக்கூடிய என்பிஎஃப் கோட் ஃபீட் அந்த ஃபீடு வந்து கொடுத்து இப்படி கொடுங்க, ஒரு குட்டிக்கு நாலு பர்சன்ட் தீவனம் அப்படி கொடுக்கணும், கொடுத்தாலும் அந்த ரிசல்ட் வரும்னு சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்காப்புல. குட்டிகளை பார்த்தாலே தெரியும், நல்ல சைனிங்கு, நல்ல லட்சணமான குட்டிகள் எல்லாமே. ஆரம்பத்தில் இந்த மாதிரி அவர் வளர்க்கலை, ரொம்ப முடியும் முடியுமா அந்தளவுக்கு தெளிவு இல்லாமல் வாடலாக குட்டியை வந்து யாருமே பார்த்தாலே கண்ணுக்கு பிடிக்காது. இப்போ நல்லா வளர்க்க கற்றுக் கொடுத்தாச்சு. இப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இது அவருடைய பரன் செட்டு. ஒரு செட்டு ஒரு நீளத்தை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நீளம், பத்தடி அகலம், இந்த மாதிரி நாலு ரேக்கில் போட்டிருக்காப்புல. இதில் தாராளமாக ஐம்பது ஐம்பது குட்டியை இரநூறு குட்டி தாராளமாக வளர்க்கலாம். இவருக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தீவனங்களில் கொடுக்கும்போது மெடிசன் எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், பிபிஆர் தடுப்பூசி அவர் இது வரைக்கும் போட்டதே கிடையாதான், பிபிஆர் தடுப்பூசி போடணும் வைக்கணும் எல்லாமே டீட்டெயில் சொல்லி கொடுத்துருக்கோம். கீழே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பைப்பு போடாமல் எல்லாமே ஹாலோ பிளாக் கல்லில் கட்டியிருக்காங்க. துரு பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹாலோ பிளாக்கில் கட்டியிருக்காங்க. இது நல்ல ஒரு விஷயம். ஹாலோ பிளாக்கில் கட்டும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உழைப்பு நல்லாயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்ம பண்ணைகளை வளர்க்குறோம், அதே மாதிரி நம்மளே மாதிரி நிறைய பேர் உருவாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஆர்வமாக தான் இருக்கோம். ஆனால் சில பேர் வந்து நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்னா சரா டெய்லி சராசரி இரநூறுலேருந்து முந்நூறு ஃபோன் தாராளமாக வரும். இல்லை நம்மளும் இப்போ ஆட்டு தீவனம் சேல்ஸ் பண்ணுறோம், எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் தனியாக ஒரு ஆள் வேலைக்கும் போட்டோம், இருந்துமே எங்களால் வந்து சரியாக எடுக்க முடியல. இது எடுக்கிறாங்க, அதில் கண்டிப்பாக ஒரு அஞ்சு ஃபோன் பத்து ஃபோன் மிஸ் ஆகி ஆகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் டீ டைம், இந்த சாப்பாடு டைம் அந்த மாதிரி கம்பெனியில் பார்க்கும்போது அப்படியே ஒரு முப்பது நாற்பது மிஸ்ட் கால் இருக்கும்.
சரிண்ணே எழுபத்தொம்போது நூறு.
அதுக்கப்புறம் அடிக்கலாம் பார்த்தா அடுத்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ பிரச்சனை மீறி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் நிறைய எங்களுக்கு நேரில் வந்து பார்க்குறாங்க. நேரில் பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நேரில் வர்றவங்களுக்கு எப்படி ஆடுகளை பிடிக்கணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கோம்.
பதிமூணு ரூபா ஆயிரம் பைசா.
நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட குட்டிகள் வாங்குறதில்ல, தீவனம் வாங்குறதில்ல, குட்டிகள் அழிச்சு கேட்பாங்க. ஒன்று நாங்கள் அன்றைக்கி மார்க்கெட் என்ன ரேட்டோ கேட்போம், அப்படி இல்லைன்னா வேற ஒரு கஸ்டமரை அனுப்பி விட்டு விற்றும் கொடுத்துருக்கோம். எங்கள்கிட்ட குட்டி வாங்கினா தான் நாங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட வந்து விஷயங்களை மட்டும் கேட்பாங்க. ஆட்டு பண்ண அமைச்சிருவாங்க, எங்கள் சேனலை பார்த்து நிறையா கற்றுக்கிட்டு அனுப்பிடுவாங்க, அமைச்சிருவாங்க.
முப்பத்தஞ்சு முந்நூறு.
அதுக்கப்புறம் குட்டிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு எப்படி நம்ம மெடிசன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தீவனம் என்ன அளவு கொடுக்கணும், அவ்வளோ விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பிஸ்னஸ் ரீதியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். லாபகரமாக என்ன, நான் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒரு லாபம் இல்லாமல் கண்டிப்பாக நான் பிஸ்னஸ் பண்ண மாட்டேன். அதுமாதிரி நான் உங்கள்கிட்ட எடுக்கிறதும் சரி விற்கிறதும் சரி எனக்கு ஒரு சின்ன லாபத்தை வச்சு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் அதே மாதிரி லாபத்துக்கு தான் விற்கவும் போகிறீங்க, வாங்கவும் போகிறீங்க. சரிங்களா? அதுமாதிரி மார்க்கெட் ரேட் முன்ன பின்ன வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது, எண்பத்தஞ்சு, அந்த மாதிரி தொண்ணூறு கண்டு காணாமல் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போய்கிட்டு இருக்குது. சரிங்களா?
முப்பத்தி ரெண்டு ஐநூறு.
மயிலம்பாடி குட்டிகள் முப்பத்தஞ்சு கிலோ, முப்பத்தாறு கிலோ இந்த மாதிரி இது வரைக்கும் அவர் வளர்த்ததே கிடையாது. இவர் வளர்த்தது எல்லாமே லோக்கலில் உள்ள குட்டிகளை பிடிச்சி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு இப்படியே தான் இருக்கும். குட்டிகள்லாம் ரெண்டு பல்லு போட்டுரும், ஆனால் வெயிட்டே ஏறாது. ஏன்னா அந்தளவுக்கு குட்டிகளுக்கு வந்து சரியான பராமரிப்பு, தீவனம் இல்லாமல் அவங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் தெரியாமல் குட்டிகளை இப்போ எவ்வளோ தெளிவாக வளர்த்துருக்காரு பாருங்க. இதே பெரிய சக்ஸஸ் அவருக்கு. நான் இவ்வளோ தெளிவாக அவர் வளர்த்ததே இல்லை. நானே குட்டிகளை பார்த்துட்டு ரெண்டு மூணு திருப்பி எடுக்காமலாம் போயிருக்கேன் ரிட்டன். ரொம்ப வாடலாக இருக்குது, இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக வளர்த்து வச்சிருந்தாப்புல. நம்ம கொடுக்கும்போது வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே சராசரி பதிமூணு பதினாலு கிலோ இருந்திருக்கும். இன்றைக்கி ஆவரேஜாக ஒரு முப்பது கிலோ தாராளமாக இருக்கும். ஒரு மூன்றரை மாதத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டு தான்.
முப்பத்தி நாலு ஐநூறு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப ஒரு ஒரு நாற்பது நாள் சரியாகவே வளர்க்கல அவர். இறைய அந்தளவுக்கு சரியாக போட மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நேரில் போய் நான் பேசி இப்படி தான் கொடுக்கணும் தீவனம், இப்படி தான் மெடிசன் கொடுக்கணும். அவர் எந்த டைம் ஃபோன் அடித்தாலும் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்துட்டீங்கன்னா என் ஆஃபீஸ் நம்பரோட என்னுடைய பர்சனல் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் எப்போ ஃபோன் அடித்தாலும் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம் நீங்களே கற்றுக்கணும். ஏன்னா நான் ஒரு ஆள், எனக்கு கேட்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு முப்பது நாற்பது பேர் அடி அடிக்கடி ஃபோன் அடித்து ஃபோன் அடிச்சு டீட்டெயில் கேட்கும்போது நமக்கும் ஒரு இதாக தானே இருக்கும். சில விஷயங்கள் சொல்லி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நானும் மனுஷன் தானே. ஆனால் ஒரே விஷயத்த பேசிகிட்டே இருக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சரிங்களா? அதுதான் வீடியோவாக பொதுவாக போட்டு விட்டுருந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏ டு இசட் குட்டிகள் இந்த மாதிரி பிரச்சனை தான் இந்த மாதிரி பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு குட்டிகளை எப்படி வாங்கணும், எப்படி ஆரம்பத்தில் மெடிசன் கொடுக்கணும், என்ன மாதிரி வளர்க்கணும், எல்லா டீட்டெயிலும் நம்ம வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நம்மளால் பேச முடியாததுக்காக தான் ஓப்பனாக இவ்வளோ விஷயமா இவ்வளோ ஓப்பனாக எந்த யூடியூப் சேனலில் போடுறாங்க அது தெளிவாக சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோ யூடியூப் சேனல் இருக்குது, இவ்வளோ ஓப்பனாக குட்டிகள் என்ன விலைக்கு விற்கிது, என்ன விலைக்கு வாங்குகிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, ஏன் வளர்ப்புட்டிகள் என்ன விலைக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிங்க, க கறிக்குட்டி வாங்குறது என்ன விலைன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கறிக்கடைக்காரங்க பேசுகிறாங்க, வளர்ப்பு குட்டி இது ஆட்டுக்கு ஆடு பொட்டாடு வச்சுருக்கவங்க பேசுகிறாங்க, பண்ணக்காரங்க பேசுகிறாங்க. அதனால் இப்போ நான் வந்து கறிக்குட்டி இந்த விலைக்கு எடுக்கிறேன்னு சொன்னேன்னா நாளைக்கு வந்து அது பெரிய பிரச்சனையாயிரும். ஒரு பண்ணக்காரங்க வந்து ஒரு நார்மலாக ரெகுலராக கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அவர் இந்த விலைக்கு எடுக்கார், இந்த விலைக்கு எடுக்காருன்னு வரும். வளர்ப்புட்டி இந்த விலைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பிரச்சனை தான். சரிங்களா? நான் அடுத்து நாட்டுக்காரங்க நான் ஒரு குட்டி இரநூறு நூறுரூவா லாபம் வச்சு மாற்றி வரும்போது அவங்களும் அடுத்து இந்த விலைக்கு தான் விற்கிற, அப்போ இந்த விலைக்கு எடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் ஓப்பனாக சில விஷயங்களை போடவே முடியாது. சரிங்களா? மற்றபடி நார்மலாக நமக்கு ஒரு மினிமம் ஒரு குட்டிக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா லாபம் வச்சு தான் குட்டிகளை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
பார்த்தேன் என்ன
இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தமடை சைடில் ஒரு ஃபார்முக்கு ஒரு கறிக்கடைக்காரங்களுக்கு ஒரு பதினஞ்சு குட்டி ஏற்றி விட்டுருந்தோம்.
குட்டி குறையுது, குட்டி குறையுது. அது ஒரு ஆள் மண்டை ஒரு ஆள் வாங்க வேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் மேலப்பாளையத்துக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் அவங்களுக்கு ஒரு இருபது குட்டி வளர்ப்புட்டி கறிக்குட்டி ஏற்றி கொடுத்துருந்தோம்.
நம்ம வளர்த்த குட்டிகள் ஃபுல்லாமே விற்பனை பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ரேக் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து பக்ரீத் பண்டிகையை கனெக்ட் பண்ணி மயிலம்பாடி குட்டி ஒரு நானூறு குட்டி எடுத்து விட்ருக்கோம். இப்போ பொட்டுக்குட்டி ஒரு நூற்றம்பது குட்டி எடுத்து விட்ருக்கோம். இன்னும் ஒரு நம்ம டார்கெட் ஒரு எண்ணூறு குட்டி. ஃபஸ்ட்டு இரநூறு குட்டி வளர்த்தோம். அடுத்து முந்நூறு, நானூறு, ஐநூறு, இன்றைக்கி ஒரு எழுநூறு, எண்ணூறு வரைக்கும் வந்திருக்கோம். ஒரு ஆயிரம் குட்டி மினிமமாக வளர்த்துடணும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் உள்ளே போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த ரூபாய் எடுக்கிறதே கிடையாது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் செட்டு போட, தொழில் பண்ண. இப்போ ஆட்டு தீவனம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்கள் எங்களுடைய ஆட்டு தீவனத்தை பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்குது. சரிங்களா? அது உங்களுக்கு லிஸ்ட்டு கூட காட்டுறேன் பாருங்கள். நாமக் நாமக்கில் தான் டெஸ்டிங் கொடுத்துருந்தோம்.
சாக் சாக் தள்ளிப்போ,
பதினெட்டு பர்சன்ட் ப்ரோட்டீன் இருக்குது தீவனத்தில். சரிங்களா? நம்ம தீவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு பொருள் ஆட் பண்ணுறோம்.
நல்லா தள்ளி போவோம்ல. குட்டி வந்தாலும் தள்ளி போவோம்.
இருபத்தஞ்சு பொருளும் தனித்தனியாக வாங்கி தான் நம்ம ரா மெட்டீரியலாக வாங்கி ஆட் பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சோறு வேற எனக்கு
நம்ம தீ நம்ம தீவனத்தில் தூசி எந்த இதுவுமே இருக்காது. நல்லா எல்லாமே குருணை பருப்பு உடச்சதாக தான் இருக்கும். தீவனம் தேவைப்படுறவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி நம்ம ஃபார்மில் வளர்த்த கடாய்கள் ஃபுல்லாமே.
இல்லைடா அங்கே பத்தி
இது ஃபுல்லாக எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. ஒரு ஃபார்முக்காரங்க எங்களுக்கு பொட்டுக்குட்டி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க ஒரு கறிக்காக. உடனே அவங்களுக்கு ஒரு முப்பது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி நல்ல ப்ரீடு, ஒரிஜினல் ப்ரீடு எடுத்து கொடுத்துருந்தோம். சராசரியாக லைவ் வெயிட் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல ப்ரீடு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். குட்டி உயரமும் நீளமும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல தரமான குட்டிங்க. இந்த ரெண்டு கருப்புமே மயிலம்பாடியில் உள்ளது தான். ஆனால் அந்த எட்டயபுரத்துக்கு ஈக்குவலாக கடாய்கள் நல்லா ஒழுக்கமாக இருக்கும். எல்லாமே நல்ல தெளிவான கடாய். வளர்ப்புக்கு பக்ரீத்னாலும் சரி கறிக்குனாலும் சரி எதுக்குமே நல்லாயிருக்கும் இந்த கடாய்கள் ஃபுல்லாமே. எட்டயபுரம் பொட்டுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க்கெட்டில் போயிருக்கு. ஏன்னா பக்ரீத் டைம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறதுக்காக நல்ல விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது. இந்த மயிலம்பாடி குட்டிகளுமே மதுரைக்கு அந்த பக்கம் உள்ளவங்க ஃபுல்லாமே எட்டயபுரம் ஆட்டு சந்தையிலும் சரி ஆட்டுலேயுமே சரி நல்லா அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க.
மண்டை மண்டை
இந்த கடாய்கள் ஃபுல்லாமே நம்ம ஒரு அஞ்சு மாதமாக வளர்த்துருந்தோம். சரிங்களா? மார்க்கெட் ரேட் ரொம்ப கம்மியாக போகுது, முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது இந்த மாதிரிலாம் போகும்போது விற்பனை நாங்கள் பண்ணவே இல்லை. இந்த கடாய்கள் ஃபுல்லாமே அப்படியே போட்டு வச்சிட்டோம். கண்டிப்பாக நவம்பர் டிசம்பர் ரேட்டு கூடும், ரேட்டு கூடும்போது விற்றுக்கலாம். நம்ம தேவையில்லாமல் இப்போ விற்றா நமக்கு வந்து அந்தளவுக்கு ப்ராஃபிட் இருக்காதுன்னு சொல்லி போட்டு வச்சோம். ஆவரேஜாக சராசரியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு கிலோ அந்த மாதிரி வந்துருச்சு. கடாய்கள் ஃபுல்லாமே நல்ல சைஸு, நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம். கடையில் வளர்ப்பு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அவ்வளவு தெளிவாக சைனிங்காக வளர்த்துருந்தோம். இந்த குட்டிகளுக்கு எந்த ஒரு பெரிய லெவலில் மெடிசன் செலவெலாம் பண்ணலை. ஒரு ரெண்டு திருப்பு குடற்புழுச்சி மருந்து கொடுத்துருக்கோம். ரெகுலராக வாரத்துக்கு லிவர் டானிக் ரெகுலராக கொடுத்துருந்தோம். இந்த குட்டிகளை ஃபுல்லாமே இருபது கடாய் முப்பது கடாய் இந்த மாதிரி விற்பனை பண்ணிக்கிட்டோம். திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது தான், நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் வளர்ப்பு குட்டி கேட்குறீங்க, சரியாக எடுத்து கொடுக்க முடியல. நாங்கள் மார்க்கெட் ரேட் அதிகமாக இருக்கும்போது நாங்கள் அந்தளவுக்கு எடுத்து கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து நாளைக்கு நேரில் நீங்கள் வந்து வாங்குறதுக்கும் நான் எடுத்து கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. சரிங்களா? ஏன்னா வளர்ப்புடிலாம் இப்போ ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் டேரெக்டாக நேரில் வந்துட்டால் கூட நம்ம ஆட்லேயோ இல்லை சந்தையிலோ எடுத்து கொடுத்துடலாம். எதனால சொல்ல வரேன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், நீங்கள் நேரில் எடுத்தீங்கன்னா மன திருப்தியாயிரும். நம்ம எடுத்து கொடுத்து விட்டு சின்ன குட்டியாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நானே பார்த்தீங்கன்னா என் பண்ணையில் நிற்கிற குட்டி ஃபுல்லாமே பன்னெண்டு கிலோ, பதினோரு கிலோ, பதிமூணு கிலோ, பதினோரு கிலோ இப்படி தான் இருக்குது. பத்து கிலோலாம் குட்டி கிடக்கு. வேறு வழி இல்லை. இன்றைக்கி அப்படி தான் நிலவரம்.
சைடு குட்டி சைடுக்குள்ளே ஓடிடுவாங்கண்ணா.
இந்த குட்டிகள் ஃபுல்லாமே வளர்த்தா பக்கத்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் ஆவரேஜ் வரும். நான் கரெக்டான மெடிசன் கொடுத்து வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லாமே நம்ம வளர்த்த குட்டிகள் தான். நம்ம குட்டியில் இருக்கிற கறி குட்டி ஃபுல்லாமே ஒரு ஐநூறு குட்டி வளர்த்துருந்தோம். எல்லாத்தையுமே சேல் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ மீடியமான குட்டிகளாக தான் நிப்பாட்டி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாமே கடைசி கழிவு குட்டி. இந்த குட்டி ஃபுல்லாமே எல்லாமே ஏ டு செட் குட்டிகள் ஃபுல்லாமே காலி.
கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஃபுல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி, ஒரு ஆறு குட்டி ஒரு கறி கடைக்காரங்க வாங்கிட்டு போகிறாங்க.